வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஓட்டு வீடுங்க. மிக குறைவான விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி போகிற பைபாஸில் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா திருவள்ளுவர் நகர், அங்கே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு, முன்னாடி சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு விலை கிடையாதுங்க. இடத்துக்கு மட்டும்தான் நம்ம விலை கொடுக்க போகிறோங்க. அதாவது இந்த ஏரியாவில் 3.5லேருந்து 4.5 வரைக்கும், அதாவது 3.5 லட்ச ரூபாயிலேருந்து 4.5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சென்ட் விலை போயிட்டுருக்குது. அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம மதிப்பு கொடுத்தா போதும், வீடு நம்மளுக்கு ஃப்ரீ அந்த மாதிரிங்க. வீடு நல்லா நீட்டாக இருக்குங்க. ஒரு ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணால் போதும், பார்க்கறக்கு ரொம்ப ஜம்முன்னு இருக்குங்க. காம்பவுண்ட் இருக்குதுங்க. முன்னாடி சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறாங்க. 2 வீடு இருக்குதுங்க. 2 வீடு ப்ளஸ் இடம் எல்லாம் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா லேண்டோட அளவு 30க்கு 80ங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 5.5 சென்ட்டுங்க. 5.5 சென்ட்டுக்கு மட்டும் நம்ம விலை கொடுத்தால் போதுங்க. இபி சர்வீஸ் இருக்குதுங்க. தண்ணி லைன் கிடையாதுங்க. தண்ணி லைன் வேணுன்னா பஞ்சாயத்தில் நம்ம வரி கட்டி வாங்கிக்கலாங்க. இதுதாங்க வீடு. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,60,000 ரூபாங்க. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க. அதாவது 19,80,000 ரூபாங்க. இடம் ப்ளஸ் வீடு ப்ளஸ் இபி சர்வீஸ் இதெல்லாம் அனைத்தும் சேர்த்து பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டருங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க இந்த விலை. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் தகவலுக்கு Samy Realestate, பல்லடம். மிக குறைஞ்ச விலைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.